அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆன்மீகத்துக்கு ஏதாவது வயது வரம்பு ஏதாவது இருக்கா சாமி?
இருக்குதுமா. வயது ஆட்சி இளமைன்னு எதை வச்சு சொல்ற நீ?
ஆ. உடலை வச்சு தான் இளமை சொல்லுவாங்க,
உடல் எதை வச்சு நிக்குது?
ஆன்மாவை வச்சு.
ஆன்மா சாகும்போது கூட படுக்கையில் இருக்கிறவங்க கூட ஆன்மா இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பத்து வயசு வயசுக்கு பையனுக்கு ஆன்மா இருந்ததுன்னா விந்தை வச்சு தான்.
ஆ, சொல்லியிருக்கீங்க சாமி.
விந்து வீரியமா சுரக்கிற வரைக்கும் உடல் ஆரோக்கியமா இருக்கும்.
ஆரோக்கியமாக இருக்கும்.
விந்து சுரப்பு குறைய குறைய நீ இவ்வளோ சாப்பிட்டீங்கன்னா கூட விந்து இவ்வளோண்டு தான் உருவாகும். நீ இவ்வளோண்டு சாப்பிட்டீங்கன்னா கூட இவ்வளோ விந்து உருவாகும் இளமையில.
ம்
அந்த விந்துனுடைய சுரப்புக்கு ஏற்ற மாதிரி உடல் முன்ன மாதிரி மீனு மீனு மீனுன்னு இருக்கணும்னு வச்சுக்கோ. அது குறைஞ்சி போச்சுன்னா என்ன மாதிரி தலை தலை தலைன்னு ஆட ஆரம்பிச்சோம். ஏன் சாமி அப்படித்தான் சாமி. அதை வச்சுதாம்மா வயசை நிர்ணயிக்கிறோம்.
ம். அப்போ ஆன்மீகத்து வர்றதுக்கு வயது வரம்பு தடையே இல்லை.
இல் தடை இருக்குதுன்றன.
ஆ.
எப்படி தடை இருக்குது?
ம்
அந்த விந்து சுரப்புக்குள்ள வந்தார கடவுளை அடையிறதுக்கும் விந்து தான் வேணும்.
ம்
உலகத்துல நீ ஆம்பளையா பொம்பளையா வாழணும்னாலும் விந்து தான் வேணும்.
ம்
இங்கேயும் இது இருந்தாதான் உனக்கு மரியாதை, அங்கேயும் கடவுள் கிட்டும் அது இருந்தாதான் மரியாதை.
ம் ம்
அது சுரக்கும் போதே நீ கடவுள் வழியில போயிட்டீங்கன்னா உனக்கு மரியாதை கிடைக்கும்.
ம்
அல்லாத வேலை இல்லைங்க, எனக்கு பேரங்கிறதுக்கு அதை கல்யாணம் பண்ணிட்டு வரேங்க, என் பேத்திக்கு இது பண்ணிட்டு வரேங்கன்னு வந்தீங்கன்னா கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லை.
ம் ம் ம்
சட்டியில் இருந்தால் தான் நாகப்பையில் வரும். சட்டியை காலி பண்ணி வச்சுன்னு கடவுள்கிட்ட போயின்னா ஒன்றும் கிடைக்காது. அதனால உடல்ல பலம் இருக்கிறதுக்குள்ள கடவுளை அடையணும். உலக செயல் செய், கடவுளுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கோ.
ம்
அதை விட்டுட்டு நான் உலகங்க கடமைங்க செய்ய எல்லாருக்கும் கடவுளுக்கே ஒரு கடமை இருக்குது. கடவுளுக்கு தூங்கத்துக்கே நேரம் இல்லையா?
ம்.
கூட்டம் ஜாஸ்தியாக போச்சா, பிரச்சனை ஜாஸ்தியாக போச்சா கடவுள் சொல்றாரு. ஆனா இருந்தாலும் அவரும் குறிப்பிட்ட நேரத்தில் தியானம் பண்ணுகிறார். அப்படிப்பட்ட கடவுளே தியானம் பண்றாரு. சராசரி நாளைக்கு சாக போற மனுஷன் நீ பண்ணக்கூடாதா? அதனால ஒவ்வொரு மனிதனும் பண்ணணுமா.
இப்போ மகான்களின் குறிக்கோள் கடவுளை அடைவது மட்டுமே. அவர்கள் மக்களை பற்றியோ உலகை பற்றியோ கவலைப்பட மாட்டார்கள் என்ற போது மகா அவதார புருஷ பாபாஜி சிலருக்கு காட்சி கொடுத்ததாகவும் கிரியாயோகம் கற்றுக் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
உண்மை உண்மை தானம்மா.
அது எப்படி சுவாமி?
இப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாகுதுமா, இந்த ஊர் கெட்டு போகுது, இந்த மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க.
ஆ.
நான் என்ன பண்ண முடியும் கஷ்டப்படுறான்னு பார்த்து எவனா நான் சொன்னேன் என் பேச்சை கேட்பேன்? கேட்க முடியும்.
அதனால அவனுக்கு கடவுளை பற்றி தான் போகணும். இவனுக்கு வந்து ஆசையில் வாழற மனிதன்.
ம்.
அதான் பகவத்கீதையில் ஒரு இது வரும். அந்த அர்ஜுனன் போய் கே பீமன் போய் கேட்பான் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட, கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு.
ம்.
ஒரு மூணு நாலு அம்பு அடிப்பார் அர்ஜுனன் க கண்ணன்.
ம். ம். ம்.
அந்த நாலு பேரும் அந்த அம்புங்களை எடுத்துன்னு வா, அங்கே என்ன நடந்ததுன்னு பார்த்துன்னு வந்து சொல்லுவார்.
ம்.
ஒரு அம்பை எடுக்க போவான் ஒருத்தன். பார்த்தா ஒரு மாடு கண்ணு போட்டு அது உடலை சுத்தம் பண்ணுது.
ம்.
பசுமாடு ஒரு கண்ணு போட்டு அதனுடைய உடலை சுத்தம் பண்ணுது.
ம்.
எப்படி சுத்தம் பண்ணுதுமா, அது உடம்பு புண்ணாகி போச்சு. இது நக்கி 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 அது உடம்பு நோயாக்கி புல்லுற அளவுக்கு நக்கிச்சு.
ஆ. ம்.
இது என்னன்னா அது பாசன்ற முறையில் அதை நக்கி அதை சாவடிக்குது.
ம்.
இல்லை ஒருத்தவன் சொன்னான், அது மாதிரி பசுமாடு அது உடம்பே புண்ணாகி போச்சுப்பா கண்ணுக்குட்டிக்கு அப்படி நக்குதுன்னு. இப்போ சொல்கிறார் கண்ண பரமாத்மா, இதான்டா உலகம். கலியுகத்தில் பாசம் பண்ற முறையில் தன்னுடைய பிள்ளைங்களை தன் தாயை தகப்பனை கெடுத்துருவான் அப்படின்னு. இன்னொரு அம்பு அடிக்கிறான், குயில் கூவுது, ஆனால் இன்னொரு பொருளை வச்சு குத்தி துண்ணுன்னுக்குது.
ம்.
என்ன சாமி குயில் வந்து கூவுது, இன்னொரு மாமிசத்தை துண்ணுதுன்னா? இதாண்டா கலியுகத்தில் ஆன்மீகவாதிங்க பண்ண போகிறது. பேசுறது குயில் மாதிரி பேசுவான், செயலெல்லாம் கிருமி மாதிரி கொத்தின்னு இருப்பான்டான்றான். எவ்வளோ பெரிய உண்மை இல்லை.
ஆமா சாமி.
இன்னொரு அம்பு எடுக்க போகிறான். நடுவில் ஒரு கிணறு, அதை சுற்றி நாலு கிணறு, நாலு கிணத்துல ஃபுல்லாகுது தண்ணி, நடுவில் இருக்கிற கிணத்துல தண்ணி இல்லை. அவன் வந்து கேட்குறான், என்ன சாமி நடுவில் இருக்கிற கிணத்துல மட்டும் தண்ணி இல்லை, நாலு கிணத்துல? இதாண்டா கலியுகம். சுற்றி பணக்காரனா இருப்பான், நடுவில் இருக்கிற ஏழைக்கு பத்து பைசா கொடுக்க மாட்டான்டா.
உண்மை.
அதான் நடந்துங்குது இன்னைக்கு.
அதான் நடந்துட்டு இருக்குது.
அதனால உலகத்தை அப்பவே நிர்ணயிச்சிட்டாங்க அவங்க, இது எப்படி நடக்க போகுதுன்னு. நான் போன கிளாஸ்ல கூட சொல்லியிருந்தேன்,
ஆ.
குரான்ல ஒரு வாக்கியம் வரும். அந்த வாக்கியத்துல சொல்றான், கத்திரி செடி, ஒரு மனுஷன் கத்திரிக்காய் இருப்பான்.
ம்.
எப்படி கத்திரிக்காய் செடியை விட மனுஷன் உயரமா இருப்பான், அதனால கத்திரிக்காவை கையில் அறுத்துருவான். இது ஒரு மிதமான காலம். அழிவு காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கத்திரி செடி மரமாயிடுமா, மனுஷன் தொழுடு போட்டு கத்திரிக்காய், மனுஷன் குள்ளமாயிடுவான், கத்திரி செடி வளர்ந்துட்டா இது அழிவு காலம் தான்.
ம்.
பெண்கள் இருக்கிற இடத்துல ஆண்கள் போய் வட்டமிடுவான் அந்த பெண்களுக்காக, அது மிதமான காலம்.
ம்.
ஆனா ஆண்கள் குறைஞ்சு போய் ஆண்கள் இருக்கிற இடத்துல பெண்கள் போய் வட்டமிடுவான், இது அழிவு காலம்டான்றான் குரான்ல. உண்மைதானே? இன்னைக்கு அதானே நடந்துங்க.
ம்.
அதனால எந்த வேத நூல்ல சொன்னதும் பொய் கிடையாது. ஆனா வேத நூல் படி ஒருத்தன் கூட நடக்கிறது கிடையாது. எல்லா வேத நூல்லையும் சத்தியத்தை சொல்லிக்கிறான். பைபிள்ல சத்தியத்தை பேசிக்கிறான், குரான்ல சத்தியத்தை பேசிக்கிறான், பகவத்கீதையில சத்தியத்தை பேசிக்கிறான். ஆனா எவனுமே படிக்கிறானே தவிர அது படி நடக்கிறது கிடையாது. அதனால தீமைகள் உலகத்தில் நடந்துதான் இருக்கும், தடுக்கவே முடியாது.
கலிகாலன்றது இதுதான்.
அதுதான் அழிவு காலம். கலினாவே அழிவுன்னு அர்த்தம்.
ம்
கலின்னா என்ன? ஒரு காலண்டர் பார்த்துருப்பீங்க, கல்கி அப்படின்னா என்னன்னா ஒரு பெரிய குதிரை, அது மேலே ஒரு ராஜா ஒரு கத்தி எடுத்து நல்லா வெட்டி போட்டுன்னு வருவார்.
ம் ம்
அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கடல், கடலுக்குள்ள காற்று உருவாகி பூகம்பமாக மாறி உலகம் ஃபுல்லாக தண்ணி பரவி அழிச்சிடும்.
ம்.
திருப்பி புது உலகம் தோன்றும். அதுதான் கல்கி.
ஐயாவோட சீட சீடர்களுக்கோ பக்தர்களுக்கோ எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மானம் சொல்லுங்க.
ஆத்ம வணக்கம் ஐயா. ஐயா, பதாஞ்சலி யோக சூத்திரத்தில் எட்டு வரி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
பிராணாயாமம், ஆசனம், நியம, யம, பிரத்யாகாரா, தாரணா, தியான, சமாதினி. இப்போ நம்ம யோக பாதைக்கும் இதுக்கு எதான சம்பந்தம் இருக்கையா?
நம்ம அட்டாங்க யோகம், இது பதஞ்சலி யோக சூத்திரம் இல்லை, அட்டாங்க யோகம்.
ஆ
இந்த அட்டாங்க யோகத்தை திருமூலரும் சொல்லியிருக்காரு, பதஞ்சலியும் சொல்லியிருக்காங்க. இந்த அட்டாங்க யோகத்தை பேஸ் பண்ணி தான் யோகா பயிற்சியே நடக்கும். அட்டாங்க யோகம்னா எட்டு அங்கம்.
சரி.
ஃபஸ்ட் என்ன சொல்ல, ஏமம், நியமம், பிரத்தி பிராணாயாமம், பிரத்யாகாரம், ஆசனம்
பிராணாயாம, யம, தாரணா, தியான, சமாதி.
எல்லாம் வந்து எதுனா எட்டு அங்கங்கள். மொத்தம் இந்த யோகா பயிற்சிக்கு எட்டு அங்கங்கள், அது அட்டாங்க யோகம்னுவாங்க. இது திருமூலரும் கையாண்டுக்கிறாரு, பதஞ்சலியும் கையாண்டுக்கிறாரு. சரிங்களா? ஆனால் திருமூலர் பரம்பரையும் வேற மாதிரி இருக்கும், பதஞ்சலி பரம்பரையும் வேற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் பாடம் வாங்கினது ஒரே பொ ஒரே பொருள்கிட்ட தான். யார்கிட்ட? சிவபெருமான்கிட்ட தான் அங்கேருந்து தான் வராங்க. ஆனால் திருமூலர் பாடம் சொன்னது பார்த்தீங்கன்னா புருவ மையத்தை, இது புருவ மையத்தை கவனிப்பான்வார். பதஞ்சலி யோகம் சூத்திரம் பாடம் கவனிச்சிங்கன்னா மூக்கு நுனியை கவனிப்பான்வார். இது ரெண்டும் டிஃப்ரெண்ட் வரும். ஆனால் ரெண்டுமே நோக்கம் ஒன்று தான், செயல்படுற விதம் வேறு வேறு. சரிங்களா?
சரி.
அதுதான் ராஜயோகத்தை பேஸ் பண்ணி தான் இதை பாடமே. அது எட்டு அங்கங்கள்,
ராஜயோகத்தில் எத் எத் எவ்வளோ இருக்குதுய்யா? இது எட்டுதா?
எட்டு தான்.
எல்லாமே எட்டுதா?
இதே தான் இப்போ இந்த சொன்னீங்க இல்லையா, இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. யோக பயிற்சி. யோகா பயிற்சியின் மூலியமா ஞானத்தை அடையணும்னா இது இல்லாமல் ஒன்றுமே நடக்காது சாமி.
சரியா ஐயா. இது ஒரு ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா ஐயா?
ஆ
பிரத்யாகாரம்னா என்ன ஐயா?
முதல்ல ஏமத்துலேருந்தே போயிடலாமே.
நியமா.
ஏமம் ஏமம்னா என்னன்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் முதல்ல வெளியே தள்ளணும். ஒரு நல்ல விஷயத்தை பிடிக்கணும்னா ஏற்கனவே இருக்கிற ஒரு பொருளை வெளியே தள்ளினால் மட்டும்தான் புதுசாக ஒரு பொருளை கை கொள்ள முடியும். அப்போ நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட விஷயம்லாம் முதல்ல வெளியே தள்ளணும். அடுத்து நியமம். நியமம்னா இப்படி தான் வாழ போகிறன்ற ஒரு விஷயத்த எடுத்துக்கணும். அப்போ முதல்ல கெட்டத்தை விடணும், அப்புறம் இப்படி தான் வாழ போகணும்னு ஒரு முடிவுக்கு வரணும். சரிங்களா? இது ஒரு படிநிலை. இது எதுக்காகன்னா யோக பயிற்சிக்கு அடிப்படையே கெட்டதை முதல்ல விட்டணும், நல்லதை பிடிச்சிக்கணும். இது இது இல்லாமல் அங்கே போகவே முடியாது. சரிங்களா?
ಸರಿ ಅಯ್ಯ.
இந்த மாதிரி ஒவ்வொன்றும். அடுத்தது ஆசனம். யோகத்துக்கு அடிப்படை ஆசனம். உட்கார முடியாதவங்களால யோகத்தால் பயிற்சி யோக பயிற்சிக்கு போகவே முடியாது. அப்போ ஆசனம்ன்றது யோகத்தில் ஒரு முக்கியமான நிலை. அடுத்து பிரத்யாகாரம். முதல்ல மனசை ஒரு இடத்துல நிற்க பழக்கணும். எதுன்னு தெரிஞ்சுட்டா அங்கேயே நிற்க பழகணும். அடுத்து என்ன பண்ணணும்? பிராணாயாமம். அடுத்து இங்கிருந்து தான் நமக்கு வழிமுறையாக ஸ்டார்ட் ஆகுது. இந்த மூச்சானது கண்டபடி ஓடுது. வாக்கிங் பண்ணா ஒரு மூச்சு ஓடுது, ஓடினா ஒரு மூச்சு ஓடுது. ஒண்ணுமே பண்ணாம உக்காந்துக்கிறோம்பா. ஒரு பொண்ணை பார்த்தா நம்ம மூச்சு அதிகப்படியாக செலவாகும். பார்த்ததோட போனால் பிரச்சனை இல்லை. அதை சிந்திச்சோம்னா, பொண்ணை பற்றி சிந்திச்சாலோ இல்லை வேற ஏதாவது கற்பனைக்கு போனாலோ நம்மளோட மூச்சானது அதிகப்படியாக விரயமாகும். இது நடைமுறையில் இருக்கிற சிக்கல். அப்போது இந்த விரயமாகக்கூடிய மூச்சை நான் நெறிப்படுத்தணும்னா அதுக்கு அடிப்படை பிராணாயாமம். சரிங்களா? மூச்சை இப்படி தான் ஓட்டணும். அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு பதினாறுன்ற அந்த வித்தியாசத்தில் ஏற்றி இறக்கணுன்றது தான் கலை. ஆனால் நாம் அந்த சப்ஜெக்ட்டுக்கு போகிறதில்ல. அது வந்து ஒரு பாலப்பாடம்.
ಸರಿ.
சரிங்களா? இப்படி ஏற்றி இறக்கணுன்றது பாலப்பாடம். நம்ம அதெல்லாம் தாண்டி சித்தர்கள் வழிமுறையில் வந்துட்டோம். ஆனால் இங்கே நடக்கிறதும் பிராணாயாமம் தான், செயல்முறையில் வித்தியாசப்படும். சரிங்களா? இந்த பிராணாயாமம் தான் மேல்நிலைக்கு கொண்டு போகும்.
ಧಾರಣ ಅಯ್ಯ, ಧಾರಣ.
தாரணைக்கு போகும். தாரணை என்ன என்னன்னா, இப்போ சூரியன் வந்து காஞ்சிட்டே இருக்கிறான் சமயம். எந்த பொருளையும் அவனால் எரிக்கவே முடியாது. வெறும் சூடு மட்டும்தான் இருக்கும். எந்த பொருளும் எரிஞ்சதா சரித்திரமே கிடையாது. ஆனால் இந்த சூரியனோட ஒளியை ஒரு சூரியகாந்த பஞ்சு வச்சிட்டோம்னா, ஒரு சூரியகாந்தம் வச்சோம்னா என்ன ஆகும்? அந்த லென்ஸு வழியாக இதே சூரிய ஒளி அந்த லென்ஸு வழியாக போச்சுன்னா என்னாகும்? கீழே இருக்கிற பஞ்சு எரியும்.
ಎರಿಯ
அப்போது பரவினுகிற மனசு, பரவினுகிற சிந்தனைகள் எல்லாம் ஒரு புள்ளியில நின்னால் அதுக்கு பேர் தாரணை.
ಧಾರಣೆ.
அந்த தாரணையால் மட்டும்தான் நம்ம தியானத்துக்கே போக முடியும். அதுதான் ஆடாம அசையாம ஒரு புள்ளியிலேயே மனசு நின்னா பஞ்சு எப்படி சூரியன் எப்படி பஞ்சு எரிக்குதோ அந்த மாதிரி இருக்கிற கர்மாவெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு சக்தி எங்கே வரும்னா ஆடாம அசையாம நிற்கக்கூடிய அந்த மனசால தான். அது ஒரு புள்ளியில மனம் நிற்கிறது.
ನಿಕ್ರದಯ್ಯ.
ஆமாம், இது நின்னால் மட்டும்தான் நம்ம தியானத்துக்கே போக முடியும்.
ಅದೇ ನೆಕ್ಸ್ಟ್ ಧ್ಯಾನ ಇರ್ತದೆ.
நெக்ஸ்ட் தியானம். தியானம்ன்றது என்னையே நான் அர்ப்பணம் பண்றது. யாருக்கு அர்ப்பணம் போறேன்? யார் வாங்க போறா? இங்கே வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
ಸರಿ.
ஆனால் இது எங்கே போகுதுன்னா என்னையே நான் இறைவனுக்கு தானம் பண்ணிடுறேன். எப்பா நான் ஒன்றுமே இல்லைப்பா, உன்னை நம்பியே நான் இருக்கிறேன், என்னை நீ அர்ப்பணம் எடுத்துக்கோ அப்படின்றது தான் தியானம். அந்த நிலையில மனம் இருக்காது, சித்தம் இருக்காது, புத்தி இருக்காது, அகங்காரம் இருக்காது, எல்லாம் ஒடுங்கி நான் அவனா இருப்பேன். இது தியானத்துல பழகுனா என்ன ஆகும்னா இந்த பயிற்சி தான் சமாதியில கை கூடும். புரியுதுங்களா?
சரி.
இது ஒரு பயிற்சி, எட்டு அங்கங்கள் சமாதி நிலை.
கட கடைசி சமாதி ஐயா. இது எல்லாமே கை கூடினா சமாதி
சமாதி நிலை. இப்போ இந்த பயிற்சிகள் மூலியமாவே இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிக்கிறோம். இந்த அனுபவிக்கிற விஷயம் அதுவாகவே நிலைச்சி நின்னால் அதுக்கு பேர் சமாதி. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகுது இல்லையா, அது பூரணமாக அதுவாக ஆகிட்டா அதுக்கு பேர் சமாதி.
ஆமாம் ஐயா. ஐயா இப்போ சமாதினா நாங்கள் இறக்குறோம் அவ்வளோதான். அம்மா ம மறுபிறப்பு இல்லாத மாதிரி இறக்குறது
சமாதி போனால் பிறகு வேண்டிய அவசியமே இல்லை.
சமாதினால போயிடணும்.
போயிட்டால் பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிறவி யாருக்கு வரும்? இந்த உடலை விட்டு உயிர் வெளியே போனால் அது கண்டிப்பாக இன்னொரு பிறவி எடுத்து ஆகணும். அதுதான் விதி. இது உலக வாழ்க்கையில உலக மக்கள் எல்லாருமே அதான் பொருத்தம். ஆனால் சமாதியில் என்ன ஆகுதுன்னா, இந்த உடலை விட்டு உயிர் வெளியே போகவே இல்லை, இது உள்ளுக்குள்ளே ஒடுங்குது. அதுக்கு ஒ அது ஒது ஒடுங்கிறதுக்கான இடமும் இருக்குது. அது யோகத்தால முடியும், ஞானத்தால முடியும்.
சராசரி மனிதர்கள் சமாதியானா அதில் போக முடியும்.
போக முடியாது. அவன் தான் ஐம்புலன் இந்த ஒன்பது வாசலோட உறவாடிக்கின்னு இந்த ஐம்புலனோட உறவாடிக்கின்னு வெளியே போயிடும். ஆனால் பத்தாவது வாசல் தேடி போறதுக்கான வழி யார் கொடுப்பா? ஒரு குருநாதர் காட்டி கொடுத்தால் மட்டும்தான் போகும். அப்படி பத்தாம் வாசல் போய் அதை திறந்தால் இந்த இதுக்கு இந்த பிறவிக்கு மரணம்ன்றது இல்லை. மரணம்ன்றது இல்லாதனால அதுக்கு பிறவின்றதும் இல்லை.
சரி
சரிங்களா? அதுதான் சமாதி நிலை சாமி.
ஐயா, இன்னொரு கேள்வி.
ம்
ஐயாவோட குரு மந்திரம் இருக்குது, மன மனத்தில் அழகி மாயெல்லாம் நீண்டி தூய விளக்கிளம்பி என் துன்பமெல்லாம் தீண்டு தாயை விட தந்தையோட சேர்க்கோ அருள் காட்ட வேண்டும்னு சொல்லிட்டு ஐயா நம சிவாயா சிவாய நமயா அன்ட்டு ரெண்டு வாட்டி சொல்லிட்டாங்க ஐயா.
ம் இன்னைக்கு ஆமாம்
ஒன்று சொல்லி நிற்கிருக்கலாம், இல்லை ரெண்டு இல்லை எத்தனை ஒன்று சொல்லியிருப்பா. இது ரெண்டு மாற்றி மாற்றி சொல்லியிருந்தாலே வேற வேற இது இருக்குதா ஐயா?
ஆமாம் கன்ஃபியூஷன் ஆகுது.
ஏன்னா அண்ணா பவர் எதான இது இது இருக்குதான்னு ஒரு ஒரு மந்திரத்துக்கு தனியா சிறப்பு எதானே இருக்குதா அதான் கேட்குறேன்.
இப்போ மந்திரங்கள் இருக்கு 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 இருக்கு. மந்திரத்தை மந்திரம்னாலே ஒரு வலிமையான சக்தி சார்ந்தது. அது சும்மா இருக்குது, அதை போய் யாரும் சீண்டலை. ஆனால் ஒரு மந்திரத்தை எடுத்து நான் தொடர்ச்சி உச்சாடனம் பண்ணால் அதில் ஒரு வைப்ரேஷன் வரும். எப்படி வெறும் கை ஆட்டினா ஒன்றுமே தெரியாது, ஆனால் ரெண்டு கை ஆட்டினா ஒரு சூடு பரவுற மாதிரி மந்திரங்களை திரும்ப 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 பண்ணும்போது ஒரு எனர்ஜியானது அங்கே வந்து உற்பத்தி ஆகுது. சரிங்களா? அப்போ நமசிவாயன்னா என்னன்னா, இந்த உலகம் சார்ந்த வாழ்க்கை வாழ்றாங்க இல்லையா, அவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் நமசிவாயம்.
நம சிவாய.
இது எல்லாருக்கும் பொருத்தம் கிடையாது. யோகிக்கு நமசிவாயம் சொல்ல வேண்டிய வேலை கிடையாது. அவங்க சொல்ல வேண்டியது சிவாய நம.
சரி சரி.
ஏன் நமசிவாயனா இது மண் சார்ந்த வாழ்க்கை தொடங்குறது எங்க இருக்குது? நானா மண்.
நானா மண்ணு.
அப்போ உலகம் உற்பத்தி ஆகக்கூடிய இந்த மண் அதை சார்ந்து வாழறோம். மனுஷன் எல்லாரும் அப்படி தானே வாழ்ந்துடுறோம், இந்த உலகத்தை நம்பி தானே வாழறோம்.
அப்படிதான் அப்படிதான் ஐயா. ஆமாம் ஐயா,
அப்போ அதை நம்பி வாழறவங்க எனக்கு யோகம் வேணாம், ஞானம் வேணாம், கடவுள் என்னன்னா தெரியாது, இந்த வாழ்க்கையே போதும்பா, இங்கே வாழற வரைக்கும் நான் நிம்மதியாக இருந்து செத்து போகிறேன்ப்பா, அது கூட ஒரு வாழ்க்கை தானே.
ஆமாம் ஐயா.
படாத பாடு படம்லாம் வேணாப்பா, நான் நிம்மதியாக இருக்கணும், அதுக்கு எதனா ஒன்று சொல்லுப்பானா அவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த நமசிவாய. புரியுதா?
சிவாய நமன்னு சொல்லிட்டா
உலக வாழ்க்கைக்கு எனக்கு பெரிய விதியா ஒன்றுமே வேணாப்பா, இதெல்லாம் ஒரு பிரமாதமே இல்லை, இதை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்குது, நான் இறைவனை போய் அடையணும்னா அவங்க சொல்ல வேண்டியது சிவாய, நம்ம கூட சொல்ல வேண்டியதே இல்லை. சிவாயன்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு.
சரி ஐயா.
சரிங்களா?
அப்புறமா இன்னொன்று இருக்குது ஐயா, ஓம் நம சிவாயா. இந்த இந்த ஓம் சேர்த்தா அதை என்ன பண்ணலாம் ஐயா?
ஆமாம். ஓங்காரம் இல்லாமல் மந்திரத்துக்கு உயிர் வராது சமயம். மந்திரன்றது இப்போ நமசிவாயன்றது உடம்பு மாதிரி, ஓம் சேர்த்துனா அதுக்கு உயிர் வந்த மாதிரி சமயம். அப்போ உடலும் உயிரும் சேர்ந்தால் மட்டும்தானே உயிர் உலக இயக்கத்துக்கு மாதிரி. அப்போ மந்திரத்துக்கு உயிர் வேணும்னா நாம ஓம் சேர்த்தாகணும்.
ஒரு சிவாயா நம சிவாய சொன்னால் ஆகாது.
சொல்ல வேண்டிய
ஓம் நம சிவாய சொல்லி தான் ஆகணும்.
ஆமாம், எந்த மந்திரம் சொன்னா ஆமாம் அதுக்கு உயிர் கொடுக்கணும்.
எந்த மந்திரம் சொன்னாலும் இந்த ரெண்டுத்துல.
உயிர் கொடுத்தாதான் அங்கே வேலை நடக்கும்.
ஆ சரி சரி
சரிங்களா? வெறும் உடலால் எந்த காரியமும் சாதிக்கவே முடியாது.
சரி.
சரிங்களா?
ஓம் நம சிவாய சொல்லணும், இல்லை ஓம் சிவாய சொல்லணும், ரெண்டும் சேர்த்து தான் சொல்லணும்.
சிவாய சொல்லணும். ஆமாம், சிவாய சொல்லும் போது ஓம் சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா சீனா சிவன், வானா அம்பாள், ஏன்னா நான், இந்த மூணு பேரோட உறவாடும் போது அங்கேயே மூணு பேரும் வந்துட்டாங்க.
டைரக்ட்.
அது இன்னொரு பொருளுக்கு அவசியமே கிடையாது.
சரி சரி
இந்த உலகம் சார்ந்த வாழ்க்கை வாழும் போது தான் ஓம் சேர்க்க போற. நீ இறைவனோட போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஓமுக்கு அங்கே வேலையே கிடையாது. சரிங்களா?
சரி.
நெருப்பு வந்துச்சு, காற்று வந்துச்சு, நீராக நீயும் இருக்கிற. மூணு பொருள் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை.
ஆமாம்.
சரிங்களா? அது இந்த மூணு பொருள் ஒன்று சேர்ந்து எதில் சிவனு, வானா, அம்பாலு, யான்றது என்ன குறிக்கும்.
ஆனால் அம்பாள் என்ன குருது.
அப்போ மூணு பேரும் ஒரு இடத்துல வரும்போது அங்கே ஓமுக்கு வேலையே கிடையாது.
சரி
சரிங்களா? இது இந்த மந்திரங்கள் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கினே இருக்கும் சாமி. சரிங்களா?
சரி.
அதுதான் சொல்கிறேன்.